எனது சனமே நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் சொல், எதிலே உனக்கு துயர் தந்தேன், எனக்கு பதில் நீ கூறிடுவாய்.
எனது சனமே நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் சொல், எதிலே உனக்கு துயர் தந்தேன், எனக்கு பதில் நீ கூறிடுவாய்.
இன்று புனித வெள்ளி. இன்றைய முதல் வாசகமானது எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. சுமை சுமந்து சோர்ந்து போயிருப்பவர்களை தூக்கி சுமத்திட, துன்பங்களால் துவண்டிருப்போரின் எல்லா துயரையும் துடைத்திட, வேதனைகளால் வீழ்ந்து கிடப்போரை சாதனை நோக்கி உயர்த்திட இயேசு கிறிஸ்து சிலுவை சுமக்கிறார்
என்பதை இரண்டாம் எசாயா இறைவாக்கினர் கோடிட்டு காட்டுகிறார். அவர் சிலுவை சுமப்பது அனைவரையும் பாவச் சுமையிலிருந்து விடுவிப்பதற்காக, அவர் அமைதி காப்பது நாம் உரிமை வாழ்வு பெறுவதற்காக என்பதை இன்றைய முதல் வாசகம் எடுத்துரைக்கின்றது.
நான் உனக்காக எகிப்தியரை அவர் தம் தலைச்சன் பிள்ளைகளை
வதைத்து ஒழித்தேன் நீ என்னை, கசையால் வதைத்து கையளித்தாய். எனது சனமே நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் சொல், எதிலே உனக்கு துயர் தந்தேன், எனக்கு பதில் நீ கூறிடுவாய்.
இன்றைய இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. திருத்தூதர்களுடைய சீடர் ஒருவர் கிறிஸ்தவர்களுக்கு எழுதிய இப்பகுதி இயேசுவின் பாடுகளை விவரிக்கிறது. எவரும் இதுவரை துன்பப்பட்டதை விடவும் இனிமேல் துன்பப்படுவதை விடவும் அதிகமாக இயேசு கிறிஸ்து துன்பப்பட்டிருக்கிறார்.
மனிதர்கள் சோதிக்கப்படுவது போல இயேசுவும் பல சோதனைகளை சந்திக்கின்றார். ஆனால் இயேசுவின் நிலைக்கும் நமது நிலைக்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், நாம் சோதனைகளை கண்டு துவண்டு விடுகின்றோம். ஆனால் இயேசுவோ அதனை வென்று விடுகின்றார் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் கூறுகின்றது.
பரவோனை செங்கடலால் தே எகிப்தில் நின்றுன்னை விடுவித்தேன்.
நீயோ என்னை தலைமையா குருக்களிடத்தில் கையளித்தாய்.
எனது சனமே நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் சொல், எதிலே உனக்கு துயர் தந்தேன், எனக்கு பதில் நீ கூறிடுவாய்.
இன்றைய நற்செய்தி வாசகமானது யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. என்னதான் துன்பங்கள் சோதனைகள் வந்தாலும் இயேசு தன்மானத்தை இழந்து விடவில்லை. எனவேதான் தனக்குரிய அதிகாரத்தோடு தலைமை குருவை எதிர்த்து பதில் அளித்தும் படை வீரன் தன்னை அறைந்ததற்கான காரணத்தையும் கேட்கின்றார்.
இயேசு கிறிஸ்து நினைத்திருந்தால் இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதோ தன்னை துன்பங்களிலிருந்து விடுவித்துக் கொண்டு போயிருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யாததற்கு காரணம் அவரது துன்பங்களால் நாம் மீட்படைய வேண்டும் என்பதே என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் எடுத்துரைக்கின்றது.
நானே உனக்கு முன்பாக கடலை திறந்து வழி செய்வேன்.
நீயோ எனது விழாவையோ ஈட்டியினாலே இருந்தாயே.
எனது சனமே, நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் சொல்?
எனது சனமே, நான் உனக்கு என்ன செய்தேன் சொல்?
எதிலே உனக்கு துயர் தந்தேன்?
துயர் தந்தேன்?
எனக்கு பதில் நீ கூறிடுவாய்.
எனக்கு பதில் நீ கூறிடுவாய்.